அண்ட் இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களை நம்பி கொடுத்ததுக்கு கௌஷிக் சாருக்கும் ஜி5க்கும் எப்போவுமே வந்து நான் நன்றிகள் தெரிவிச்சுட்டே இருப்பேன். அண்ட் என்டையர் டீமுக்கும் என்னுடைய நன்றிகள். அண்ட் இப்போ செட்டில் இப்போ எப்படி என் குழந்தை எப்படி உட்காந்துருக்காலோ அப்படியே தான் செட்லேயும் நம்ரிதா கூட விளாண்டுட்டே இருப்பா. அண்ட் இந்த மாதிரி ஸோ சீரியஸ்லி எனக்கு எல்லாருக்குமே thank you தான் நான் சொல்லணும். எனக்கு சீரியஸாக எனக்கு என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. ஆங்கராக இருக்கும்போதும் சரி, ஆர்டிஸ்டாக இருக்கும்போதும் சரி, நிறைய பேசியிருக்கேன் இதே மேடையில். அண்ட் இப்போ வந்து எல்லாருக்கும் நன்றிகள் மட்டும்தான் எனக்கு சொல்ல தோணுது. Thank you so much. And என்னோட ஒரு ஃப்ரெண்டுக்கும் நான் இந்த இடத்துல thank you சொல்லணும். Thank you so much.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ரெஷ் ஷோ பார்த்துட்டு ஃபைனல் அவுட்புட் வந்தது பார்த்துட்டு எல்லாரோட ரியாக்ஷன்ஸும் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாலாஜனை வந்து எனக்கு பாலாஜி தான் கூப்பிடுவேன், because my ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு எனக்கு. ட்ரிச்சிலேருந்து பக்கத்து வீடு எல்லாமே ரொம்ப க்ளோஸ், ஒரே ஸ்கூல் எல்லாமே. ஸோ எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி நம்ம ஒரு வெப் சீரிஸ் பண்ணுறோம்டா அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் சொன்ன மாதிரியே சொன்னதை விட அவர் வந்து எனக்கு ரீல்ஸை எபிசோட்ஸை எடிட் பண்ணி எடிட் வந்து காமிக்கும்போது சொன்னதை விட பயங்கரமாக பண்ணிட்டாரு. ஸோ அப்போ நான் வந்து ஓகே, அவர் சொன்னதை விட பண்ணிட்டாரு, நம்மளும் அதை விட அதிகமாக பண்ணணுமே அப்படின்றதில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சார் சரவணன் சார் வந்து பருத்திவீரன்லேருந்து பார்த்ததுலேருந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அவருக்கு ஸ்கோர் பண்ணுறது வந்து பயங்கரமாக பண்ணணும் அப்படின்றது மைண்டில் வச்சுருந்தேன். அப்புறம் நிறைய மூமெண்ட்ஸ் வந்து எபிசோட்ஸில் க்ரியேட் பண்ணிட்டாங்க. ரைட்டிங்லேயும் டைரக்ஷன்லேயும் டிஓபியும் எடிட்டிங்லையும் எல்லாரும் சேர்ந்து நிறைய சரவணன் சாருக்கான மூமெண்ட்ஸ் வந்து பயங்கரமாக க்ரியேட் பண்ணிட்டாங்க எபிசோடில். ஸோ அந்த எபிசோட் அந்த மொமெண்ட்ஸில் நான் ஸ்கோர் பண்ணும்போது அது இன்னும் பெட்டர் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து சாங் 2 சாங் பண்ணியிருக்கோம். 6th எபிசோட்லேயும் 7th எபிசோட்லேயும் 2 சாங் பண்ணியிருக்கோம். என் ஃப்ரெண்டு லிரிசிஸ்ட்டு ஸ்ரீனி இருக்கார். அவர், நான், பாலாஜி 3 பேரும் தான் சாங்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருப்போம். நிறைய சாங்ஸ் வீட்டில் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. ஸோ அதை பயங்கரமாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஒர்க் பண்ணி 2 சாங் பண்ணியிருக்கோம். 6th எபிசோட்லேயும் 7th எபிசோட்லேயும். உங்களுக்கு எல்லோரும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for the opportunity. Kaushik sir, thank you so much for the support and everything. Thank you so much sir.
இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு முக்கியமான காரணம் வந்து சூரிய பிரதாப். ஏன்னா அவரோட ரைட்டிங் தான் இது இவ்வளோ அழகாக வந்ததுக்கான காரணம். அதுக்கப்புறம் பாலாஜி அவரோட டைரக்ஷன். நானும் பாலாஜி எல்லாமே ரொம்ப ரொம்ப நாளாக ஒரு ஃப்ரெண்ட்ஸு. ஸோ சரி, நாங்கள் எல்லாம் ஒன்றாவே ஒன்று பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுக்காக தான் ஆரம்பித்தோம். பட் ஆனால் இது ரொம்ப ஒரு சீரியஸான ஸ்கிரிப்டுன்றது உள்ளே போகும்போது தான் தெரிஞ்சுது. இதுக்கு வந்து கண்டிப்பாக இது மக்கள்கிட்ட கண்டிப்பாக கரெக்டான ஒரு விஷுவலில் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் மெனக்கட்டோம். நான் என் டீம் இங்கே தான் இருக்காங்க. வினோத், இம்ரான், அகில், இவங்க இல்லைன்னா இது வந்து ஒரு பாசிபிளான ஒரு விஷயமா இருக்காது. அண்ட் அகைன் ஜி கௌஷிக் சாருக்கு ரொம்ப thank you sir for choosing this script. And our producer Prabha sir, okay தானே?
ஏன்னா டெய்லி வந்து முடிச்சிருவோம் முடிச்சிருவோம் முடிச்சிருவீங்களா கேட்டுகிட்டே இருப்பார். பட் பயங்கரமான சப்போர்ட்டிவான ஒரு ப்ரொடியூசராக இருந்தார். ஸோ எல்லாருக்கும் thank you.
நான் இது மாதிரிலாம் பேசி பழக்கம் இல்லை. நான் தவறாக ஏதாவது பேசியிருந்தா தப்பாக நினச்சிக்காதீங்க. இயக்குனர் சூரியபிரதாப் வந்து என்னை கூப்பிட்டு இந்த குப்புசாமி கேரக்டர் என்கிட்ட சொன்னார். நான் அதை கேட்ட உடனே எனக்கு நடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு பெரிய தயக்கம் இருந்தது. அவர்கிட்ட சொன்னேன், என்னால் முடியுமான்னு கேட்டேன். உங்களால் முடியும், நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னார். அதோடு வந்தேன். அப்புறம் நம்ம இயக்குனர் டீமெல்லாம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி அந்த கேரக்டர் நல்லா வலுவாக ஏற்றி கொடுத்தாங்க. அதனால் சூரியபிரதாப் அவர்களுக்கும் இயக்குனர் டீம் அவர்களுக்கும் நம்ம தயாரிப்பாளர் அவர்களுக்கும் ஜி5 அவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆக்சுவலி டேரக்டரும் நானும் வந்து வேறு ஒரு படத்தில் வேறு விஷயமா மீட் பண்ணியிருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் டேரெக்டாக கதை தெரியாமல் வேலை பார்த்த ஒரே ஆள் நான் தான். கதை தெரியாது, எதுவும் தெரியாது, எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை எடிட் பண்ணதுக்கப்புறம் எனக்கே கதை தெரியும். அட போவீங்களா, இது முன்னாடியே சொல்லியிருக்கலாம் அப்படின்னு இருந்தது. அண்ட் என்னை ரெஃபர் பண்ண விபினுக்கு thank you.
பத்திரிகை நண்பர்களுக்கும் இங்கே மேடையில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப thank you. இந்த வெப் சீரிஸ் சொல்லணுன்னா ரொம்பவே க்ளோஸ் டு ஹார்ட், because இந்த மாதிரி டீம் வந்து எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரியாது. ஃபர்ஸ்ட் வந்து நிறைய பேருக்கு ஒரு thank you சொல்லணும். எனக்கு அசிஸ்ட் பண்ண என்னுடைய assistants plus the whole team of sattamum needhiyum, including every team. ஏன்னா எல்லாருமே வந்து நாங்கள் இந்த பர்டிகுலர் டீம் தான் நல்லா ஒர்க் பண்ணல, எல்லாருமே இறங்கி ஒன்றா ஒர்க் பண்ணோம். And every day of shooting spot வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலி மீட் மாதிரி தான் இருந்திருக்கு. And coming back to my department, I had lovely casts. Saravanan sir, very friendly to work with, on ஸ்க்ரீன்லேயும் சரி, காஸ்டியூம் சைட்லேயும் சரி. And Amritha and Arul Jothi sir and other supporting characters, அவங்களாம் இல்லைன்னா எனக்கு இந்த ஒர்க் இங்கே இல்லை. And I would like to thank Bhavana, the art director of the project. அவங்க இன்னைக்கு வர முடியல. ஸோ அண்ட் அவங்களால I know Balaji and Gokul. And first I should say thanks to Zee Kaushik sir, thank you very much. And to Sasi and Prabha sir, the producers, and to the whole team of sattamum needhiyum. கண்டிப்பாக நீங்களாம் பார்த்துருக்கீங்க, உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு தேவை. And thank you so much.
First of all, Zee5க்கு தான் எல்லாரும் நன்றி சொன்ன மாதிரி, I think we're all very blessed to have been part of a project by a platform like this. So thank you, Kaushik sir. Thank you so much. It's interesting to see the lineup of what ZEE5 has been doing, and I'm excited as well. Thank you, Avinash and Preeti. Thank you to our producers, 18 Creators. Thank you, Prabha sir. Thank you, Sasikala ma'am, and to Divya ma'am. Thank you so much.
இதில் என்னோட சீன்ஸ் எல்லாமே சரவணன் சாரோட தான் இருந்தது. And it was such a pleasant experience working with Saravanan sir. ரொம்ப ஒரு டவுன் டு அர்த்தான ஹம்பிள் பர்சன். ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாரு ஃபுல் செட்டையும் சரி, என்னோட இந்த காம்பினேஷன் சீன்ஸ்லேயும் சரி. எனக்கு it was a very easy working experience. So thank you sir. இந்த கதையை எழுதுனது சூரி சார், சூரிய பிரதாப் சார். அவரால் இன்னைக்கு இங்கே வர முடியல. அவ்வளோ அழகாக எழுதின ஒரு கதை. Like it was very well written. எல்லா கதாபாத்திரமுமே ரொம்ப தாட்ஃபுல்லாக எழுதியிருந்தார். And I am very grateful that I got to play Aruna. So thank you Soori sir. Thank you Balaji sir. அவ்வளோ குயிக்காக எந்த டைரக்டராலையும் புல் ஆஃப் பண்ணியிருக்க முடியுமான்னு தெரியல. Balaji sir did it so efficiently. And அவருடைய team of assistant directors, thank you, thank you so much. Our costume stylist Maria ma'am and her ADs as well. Thank you ma'am, all the comfort during set. Thank you so much. Our cinematographer Gokul sir and his team of assistant cinematographers. எல்லாரும் அவ்வளோ அந்த ஒரு ப்ரெஷரில் அந்த குவிக்கான பேஸில் ஒர்க் பண்ணியிருக்க முடியுமான்னு தெரியல. அவங்க ரொம்ப காமாக பண்ணாங்க, எந்த டென்ஷனும் இல்லாமல். அந்த ப்ரெஷர்லேயும் எல்லாமே ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக போச்சு. So it was full team's work. And our editor Ravanan sir and music by Vipin sir. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த எல்லா சீனையும் அவ்வளோ ரேசி ஆக்குனதுக்கு அவர் ஒரு பெரிய reason. So thank you. And our art director Bhavana ma'am, thank you. And I'm very very grateful for this opportunity. And yeah, இதில் அருணாங்கிற ஒரு கதாபாத்திரம் ப்ளே பண்ணியிருக்கேன், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அண்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ப்ளஸ் வெரி கிரேட்ஃபுல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்ததில். So thank you so much. Bye.